Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் தாம்பூல பிரசாதம். பல்லின் வெளுப்புதான் சிரிப்பில் பிரகாசிப்பது. அதை சொன்ன அப்புறம் அம்பாளுடைய நாக்கின் சிகப்பிலே வெள்ளை சரஸ்வதி செக்கை செவேலாகிறாள் என்கிறார் ஸ்லோகம் அறுபத்தி நான்கு. அந்த விஷயம் முன்னேயே சொல்லிவிட்டேன். சிவப்பு வெளுப்பு இரண்டும் கலந்த தாம்பூல உச்சிஷ்டத்தை பற்றி அதற்கடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். வாயிலேயுள்ள நாக்கு, பல், உதடு எல்லாவற்றோடும் சம்பந்தப்படுவதல்லவா தாம்பூலம். சரி, அது வாயை சிவப்பாகத்தானே ஆக்குவது, அதிலே வெள்ளை எப்படி கலக்கும் என்று கேட்டால், தாம்பூலத்திலுள்ள வெள்ளையான பச்சை கற்பூரத்தூள் சந்திரனையே பொடி பண்ணி போட்டார் போலிருக்கிறது. சசி விசத கற்பூர சகலா என்று ஆச்சாரியாலை குறிப்பிட்டு சொல்லி இருப்பதால் தான் அப்படி சொன்னேன். நாக்கு நுனியில் இருக்கிற வெள்ளை சரஸ்வதி சிவப்பானதை மட்டும் சொன்னோமே. பாஷ்யம் எழுதுவது, ஸ்தோத்திரம் பாடுவது எல்லாவற்றுக்கும் சாரதா சாரதா என்று அவளையும் தானே உபாசிக்கிறோம். அதனால் அவளையும் பெருமைப்படுத்தி அம்பாளுடைய நாக்கு நுனியில் புரளுகிற தாம்பூலத்தில் அவளுடைய வெள்ளையும் கலந்ததாக சொல்லலாம் என்று ஆச்சாரியால் நினைத்திருப்பாரோ என்னவோ. வாய் நிறைய வெற்றிலை என்று சுமங்கலிகளை பரம மங்களமாக சொல்வது, அதைத்தான் தாம்பூல பூரித முகி என்று சகசரநாமத்தில் சொல்லி இருக்கிறது. சர்வ மங்களையான சாக்ஷாத் அம்பாளை அப்படித்தான் மனக்கண்ணில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அவளுடைய தாம்பூல உச்சிஷ்டத்திற்கு மிஞ்சி ஒரு பிரசாதமும் இல்லை. எச்சில் துப்பல் எல்லாம் நமக்குத்தான் நிகிருஷ்டம். நம்முடைய சரீரம் மாம்சமயமானதாக இருப்பதால் அப்படி. அம்பாள் சரீரமோ அகாராதி சகாராந்த அக்ஷரமய மந்திரமய ஸ்வரூபம். அதற்கும் மேலே அன்பினாலேயே அன்புக்காகவே ஏற்பட்ட பிரேமஸ்வரூபம். ஆகையினால் அவளுடைய உச்சிஷ்ட தாம்பூலமும் உத்கிருஷ்டமாக இருக்கிறது. அதை பெறுகிறது யார்? எவரோ பூலோகத்து பரமபக்தர், ரிஷி, கவி என்று ஆச்சாரியால் முடித்து விடவில்லை. சாக்ஷாத் அவளுடைய அருமை குழந்தையான குமாரசுவாமியும் அவளிடமிருந்தே பிரம்ம வித்யா உபதேசம் பெற்ற இந்திரனும் அவளுடைய சாக்ஷாத் புருஷ ரூபமான மகாவிஷ்ணுவுமே இந்த உச்சிஷ்ட தாம்பூல பிரசாதம் பெறுவதாக சீன் ஜோடித்திருக்கிறார். சேனாதிபதிகளுக்கு ஆதர்சமாக கிருஷ்ண பரமாத்மாவே கீதையில் சொல்லியிருப்பது குமாரசுவாமியைத்தான்.
மகா வெற்றிகளை சாதித்து தருகிற அவனுடைய வேலுக்கு பேரே சக்தி. அது பராசக்தி ஸ்வரூபம். தேவசேனாதிபதியான அவன் தேவர்கள் நலனுக்காகவே யுத்தத்திற்கு போவானாதலால் தேவராஜா இந்திரனும் அவன் பின்னோடு ஒட்டி கொண்டு போவான். அந்த இந்திரனோடு ஒட்டி கொண்டிருக்கிறவர் என்ற அர்த்தத்தில் மகாவிஷ்ணுவுக்கு உபேந்திரன் என்ற பெயருண்டு. வாமனாவதாரத்தில் இந்திரனுடைய மாதா பிதாக்களான அதிதி காச்சியபர்களுக்கே பகவான் புத்திரனாக பிறந்ததால் இப்படி பேர். அந்த பேரைத்தான் ஆச்சாரியால் இங்கே போட்டிருக்கிறார். விசாகேந்திரோபேந்திர, விசாக இந்திர உபேந்திர என்று. குமாரசுவாமி அந்த இரண்டு சகாக்களோடு ஏதோ ஒரு தேவாசுர யுத்தத்தில் அமோக ஜெயம் பெற்றுவிட்டு அகத்திற்கு சிவ சக்திகளின் கிரகத்திற்கு திரும்பி வருகிறாராம். அந்த மூன்று பேருக்கும் ஒரே குறிதான், அம்பாளுடைய உச்சிஷ்ட பிரசாதம் சாப்பிட வேண்டும் என்பதுதான் அது. குமாரசுவாமியின் அவதாரத்திற்கு முன்னால் தேவர்கள் அசுரர்களை ஒரு யுத்தத்தில் ஜெயித்தபோது அது தங்களுடைய சொந்த சக்தியாலேயே சாதித்த சாதிப்பு என்று அகம்பாவப்பட்டார்கள். அந்த சமயத்தில் எவருடைய எப்பேற்பட்ட சக்திக்கும் மூலமாக ஈர்க்கப்பட்ட பராசக்தி அவர்களை திருண மாத்திரமாக்கி ஒரு திருணத்தை கூட அவர்களால் அசைக்க முடியாதபடி பண்ணினாள். அப்போது இந்திரனுக்குத்தான் முதலில் நல்லறிவும் அடக்கமும் உண்டாயிற்று. உடனே அம்பாள் கருணை கொண்டு அவனுக்கு பிரம்ம வித்யா உபதேசம் செய்து அகண்டமான ஒரே பிரம்ம சக்திதான் கண்டம் கண்டமான மற்ற எல்லா சக்திகளுக்கும் ஆதாரமாய் இருப்பது என்று புரிய வைத்தாள். அந்த கதை கேனோபனிஷத்தில் வருகிறது. விசாக, இந்திர, உபேந்திரர்களான மூன்று பேரும் தாங்கள் பெற்ற யுத்த ஜெயத்தையெல்லாம் வினயத்தோடு பரதேவதைக்கே அர்ப்பணம் பண்ணி அவள் பிரசாதத்தால் தான் அது கிடைத்தது என்று நமஸ்காரம் பண்ணி அவளுடைய உச்சிஷ்ட பிரசாதத்தையே பகுமானமாக பெறுவதற்காக ஓடோடி வருகிறார்கள். அம்பாள் சாப்பாடு போடுவாளை தவிர தான் சாப்பிடுவதை நினைக்க மாட்டாள். பக்தர்களின் திருப்திக்காக அந்த குழந்தைகள் தன்னுடைய பிரசாதம் என்று தினுசு தினுசாக சாப்பிடட்டும் என்றுதான் தினுசு தினுசான நெய்வேத்தியங்களை அவள் ஏற்றுக்கொள்வது. ஸ்வகிரகத்தில் அவளுக்கு சாப்பாடு வேண்டும் என்பதே இல்லை. சுமங்கலி லட்சணமாக தாம்பூல தாரணம் பண்ணி கொண்டிருந்தாலே போதும். அப்படித்தான் பண்ணுவாள். வெற்றிலை போட்டு கொண்டாலே பசி மந்தித்து விடும்தான். அந்த கிரகத்திலே சுவாமிக்குத்தான் எதேஷ்டமாக பக்ஷ்யம் போஜ்யம் நிவேதனம் பண்ணுவது. அப்போதாவது கப்பரையை தூக்கி கொண்டு பிக்ஷாண்டியாக தெரியாமல் இருப்பாரா என்பதற்காக. இப்போது சுப்பிரமணிய சுவாமியும் மகாவிஷ்ணுவும் இந்திரனும் திரும்பி வந்தபோது சுவாமி போஜனம் முடித்து நிறைய பிரசாத சேஷம் இருக்கிறது. ஆனால் இவர்கள் அதை சீந்தவும் இல்லை. அப்பாவின் உச்சிஷ்டமான பக்ஷ்ய போஜ்யங்களை விட அம்மாவின் உச்சிஷ்டமான தாம்பூல சக்கைக்குத்தான் அவர்கள் பறப்பது. இதற்கு ஒரு உபகாரணமும் ஆச்சாரியால் சற்றிலாக சூக்ஷமமாக சங்கேதமாக சொல்கிறார். சண்டாம்ச நிர்மால்ய விமுகை, சண்டிகேஸ்வரருடைய பங்கான பிரசாத சேஷத்தில் மனஸ் வைக்காதவர்களாக என்று. என்ன பாயிண்ட் என்றால், பரமேஸ்வரனுக்கு நெய்வேத்தியமாகி மீந்த சேஷத்தில் அவருடைய உச்சிஷ்டத்தில் சண்டிகேஸ்வரருக்குத்தான் முதல் ரைட். சிவ சேஷத்தை சண்டிகேஸ்வருக்கு பலி போட்டுவிட்டுத்தான் மற்றவர்கள் ஸ்வீகரிக்கலாம். நாம் எல்லாம் அப்படி பண்ணுவதை பாக்கியமாகவே நினைக்கிறோம். இந்த பூலோகத்தில் நம் மாதிரி மனுஷ்யராக பிறந்துவிட்டு பக்தி விசேஷத்தால் சாக்ஷாத் பரமேஸ்வர குடும்பத்தில் சுவாமி, அம்பாள், கணபதி, சுப்பிரமணியர்களோடு ஐந்தாம் அவராகச் சேர்ந்தவர் சண்டிகேஸ்வரர். பஞ்சமூர்த்தி புறப்பாடு என்று இந்த ஐந்து பேரைத்தான் உற்சவங்களில் பவனி எடுத்து வருவது. அவ்வளவு சிறப்பு பெற்ற சிவனடியாரின் பிரசாதமாகவும் சிவ பிரசாதமே ஆவது இரட்டிப்பு விசேஷம் என்று நாம் கொண்டாடி அதை ஸ்வீகரிக்கலாம். ஆனால் சாக்ஷாத் சிவகுமாரனாகவும் அம்பாள் மாதிரியே சிவ சரீரத்தில் பேர்பாதி பெற்றவராகவும் சங்கர நாராயணமூர்த்தத்தில் இடப்பாதியாயுள்ள மகாவிஷ்ணுவை குறிப்பது. தேவர்களுக்கெல்லாம் ராஜாவாகவும் இருக்கிற அந்த மூன்று பேர் மனுஷராயிருந்து தேவரான ஒருத்தர் ஸ்வீகரித்து கொண்டு வைத்த மிச்சம்தான் தங்களுக்கு என்றால் ஒரு மாதிரி தானே ஃபீல் பண்ணுவார்கள். இதைத்தான் மறைப்பொருளாக சண்டாம்ச நிர்மால்ய விமுகை என்று சொல்லி இருக்கிறார். விமுகை என்றால் மனஸ் வைக்காதவர்களாக என்று சொன்னேன். நேர் அர்த்தப்படி மூஞ்சியை திருப்பிண்டு என்று கூட சொல்லலாம். அம்மா அனுகிரகத்திலே அவள் போட்ட பிச்சையிலே அசுராலை ஜெயிச்சாச்சு. அவளுக்கு thanks giving நமஸ்காரம் பண்ணி பிரசாதம் வாங்கிக்கணும் என்றே மூன்று பேரும் பறக்கிறார்கள். அப்படி பறக்கிற போதே அங்கே பிச்சைக்கார ஆளாக போய் நிற்கணும். குழந்தையாய் போய் சரணத்திலே விழணும். இந்த வீர சூர மிலிட்ரி யூனிஃபாரத்தோடு தாட்பூட்டாக போகப்படாது என்று தலைப்பாகையை தூக்கி போட்டுவிட்டு போகிறார்களாம். மண்டையிலே அடிபடப்படாது என்பதற்காக ஒரு திருடனை பிடிக்க கிளம்பினால் கூட யாருமே முண்டாசு கட்டி கொள்கிறதை பார்க்கிறோம். அதற்கே ஒரு உசத்தி ஸ்டேட்டஸ் கொடுத்துத்தான் போலீஸிலும் இராணுவத்திலும் இன்னாருக்கு இன்னது என்று தொப்பி ஹெல்மெட் போட்டுக்கொள்வது. ஆனால் பெரியவர்களிடம் போகிற போது டர்பன், மேல் வேஷ்டி, எல்லாம் கூடாது. அப்படி இவர்கள் டர்பனை தள்ளிவிட்டு அபஹிருத சிரஸ்திரை என்று போட்டிருக்கிறார். சிரஸ்திர என்றால் சிரசை ரட்சிக்கிற ஹெல்மெட், அபஹிருத என்றால் தள்ளப்பட்ட. அப்படி தள்ளிவிட்டு அம்பாளிடம் அருமை குழந்தை முருகனும் அருமை சகோதரர் விஷ்ணுவும் அருமை சிஷ்யன் இந்திரனும் போகிறார்கள். அண்ணா என்று விஷ்ணுவை ஸ்தானத்தில் அம்பாளுக்கு உசத்தி சொன்னால் இங்கே சரியாய் வராததால் சகோதரர் என்று சாமர்த்தியமாக சொல்கிறேன். தலையணியை கழட்டிவிட்டுத்தான் பெரியவர்களுக்கு ராஜா பிரபு என்று உசந்த பொசிஷனில் இருப்பவர்களுக்கு நமஸ்கரிப்பது. பந்தா என்றால் முன்னே பார்த்த ஸ்லோகங்களில் நமஸ்கரிக்கிற தேவர்களின் கிரீடங்கள் அம்பாள் சரணத்திற்கு நீராஜனமாய் இருந்தது. சுவாமியை அவள் எதிர்கொண்டழைக்க போனபோது பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலானவர்களின் கிரீடத்தில் தடுக்கிக் கொள்ள பார்த்தாள் என்றெல்லாம் சொன்னது எப்படி? எப்படி என்றால் அங்கே அவர்களுக்கு ஒரே பக்தி ஆவேசத்தில் இந்த பந்தா எல்லாம் மறந்து அப்படியே அடியற்ற மரம் மாதிரி அம்பாளுடைய காலில் விழுந்து கிடந்தார்கள் என்று வைத்து கொள்ள வேண்டும். இங்கே இப்போது பார்த்து கொண்டிருக்கும் ஸ்லோகத்திலே லோகாச்சாரப்படி மரியாதை பண்பை காட்டினதாக புரிந்து கொள்ள வேண்டும். ஹெல்மெட்டை கலட்டி போட்டதை சொன்ன ஆச்சாரியால் இவர்களும் கவசத்தை கலட்டவில்லை என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அபகிருத சிரஸ்திரை கவசிபி என்கிறார். கவசம் பூண்டவர்களான என்று அர்த்தம். நியாயப்படி அதையும் கலட்டத்தானே வேண்டும். என்னை பார்க்க வந்தால் சட்டையை கலட்டுகிறீர்களோ இல்லையோ, கவசம் சட்டைதானே, பின்னே ஏன் அதை கழட்டவில்லை? அதுவும் கவனமாக ஹெல்மெட்டை கலற்றினவர்கள். எனக்கு என்ன காரணம் தோன்றுகிறதென்றால், ஹெல்மெட்டோ தலைப்பகையோ கிரீடமோ எதுவானாலும் அதை ஈஸியாக அழகாக அப்படியே தூக்கி போட்டு விடலாம். அம்பாளை பார்க்க இவர்கள் ஓட்டமாக ஓடி வரும்போதே அப்படி தூக்கி போட்டு விட முடியும். ஆனால் கவசம் என்பது தோள்பட்டை, இரண்டு பக்கவாட்டு என்று அநேக இடங்களில் பொத்தான், ஸ்க்ரூ, ஸ்ட்ராப் மாதிரி பலதை இந்த பக்கம் அந்த பக்கம் என்று ஜாயின் பண்ணித்தான் போட்டுக்கொள்வதாகையால் லேசில் கலட்டி போட்டுவிட முடியாது. நின்று நிதானித்துத்தான் அதை கலட்ட முடியும். அவ்வளவு பொறுமை அம்மாவை பார்த்து தங்கள் வெற்றியை தெரிவிக்க துடித்து கொண்டிருக்கும் குழந்தைகளாக இருந்த அந்த மகா பெரியவர்களுக்கு இல்லை. அதனால்தான் அதோடையே வந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு அம்பாள் பரம அன்போடு தன்னுடைய தாம்பூல உச்சிஷ்டத்தை அனுகிரகிக்கிறாள். தாம்பூலம் பரமமங்கலம். அதிலும் அம்பாள் வாய் தாம்பூலம் என்றால் கேட்பானேன்? இன்னொன்று கூட, அது ஜெயத்தையும் குறிப்பது. வெற்று இலைதான் வெற்றிலை, பூ காய் எதுவும் இல்லாமல் வெற்று இலைக்காகவே அதற்கு முக்கியம் என்பதால் வெற்றிலை என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். வெற்று இலை என்று அந்த அர்த்தத்தோடு கூட வெற்றி இலை என்றும் சேர்த்து கொள்ளலாம். வெற்றி வீரர்களாக திரும்பி வந்திருப்பவர்களுக்கு அம்பாள் வெற்றிலை பிரசாதம் தந்து வரவேற்பது பொருத்தந்தானே. வருங்காலத்திலும் அவர்கள் வெற்றி வீரர்களாக விளங்க இது ஆசீர்வாதம். ஆனால் ஆச்சாரியால் இப்படி பலன் எதுவும் அந்த தாம்பூலத்திற்கு சொல்லவில்லை. அம்மா, உன்னுடைய வாய் தாம்பூலம் கவளம் கவளமாக விசாக இந்திர உபேந்திரர்களால் முழுங்கப்படுகின்றன என்று சொல்வதோடு முடித்து விடுகிறார். ஏன் பலன் சொல்லவில்லை என்றால் சொல்லி முடியாத பலனை அந்த பிரசாதம் கொடுக்கும் என்பதால் தான். பொதுவாக சொல்கிற பலன் அம்பாளின் தாம்பூல உச்சிஷ்டம் அமோகமாக கவித்துவ மேதை அருளும் என்று காளிதாசர், காளமேக புலவர், மூகர் ஆகியவர்கள் முறையே உஜ்ஜயினி மகாகாளி, ஜம்புகேஸ்வரத்து அகிலாண்டேஸ்வரி, காஞ்சி காமாட்சி ஆகியவர்களுடைய தாம்பூல பிரசாதத்தால் தான் மகாகவிகளானது. அம்பாஷ்டகம் என்று ஆச்சாரியால் பண்ணியிருப்பதில் அவரே அம்பாளுடைய தாம்பூல உச்சிஷ்டம் ஜாதி குதிரைகளின் கதியை விட உசத்தியாக குதிநடை போடும் கவித்துவத்தை தருகிறது என்கிறார். கவித்துவ பரிபாடி கோடி குலாததிக தாடி முதார முகவீடி ரசேன தனுதாம் என்று ஸ்லோகத்தின் பிராசமே ஜாதி குதிரை டாக் டாக் என்று ஓடுகிற மாதிரி ஸ்டைலில் சொல்லியிருக்கிறார். ஆனால் சௌந்தரிய லகரியிலோ கவித்துவ சக்தி தருவது அம்பாளின் சீரம் என்று ஒரு இடத்திலும் ஸ்லோகம் எழுபத்தைந்து, சரண தீர்த்தம் என்று இன்னொரு இடத்திலும் ஸ்லோகம் தொன்னூற்றி எட்டு சொல்லியிருக்கிறாரே தவிர இங்கே தாம்பூலத்தை பற்றி அப்படி சொல்ல காணோம். சரண தீர்த்தத்தை சொல்கிற இடத்தில் சரஸ்வதியின் வாய் தாம்பூல உச்சிஷ்டம் வாணி முக கமல தாம்பூலம் அனுகிரகிக்கும் கவித்துவ மேதையை அம்பாளின் சரண தீர்த்தமே அனுகிரகித்து விடுகிறது என்று வேறு பிரித்து காட்டி உசத்தி வைத்து சொல்லி இருக்கிறார். சரணத்தில் பூசியிருக்கும் அரக்கு நலுங்கினால் அந்த தீர்த்தமும் தாம்பூல சாறு மாதிரி சிவப்பாய் இருப்பதையும் பொருத்தம் காட்டியிருக்கிறார். கலித அலக்தக ரசம் செவ்வரக்கு குழம்போடு கலந்த ஜலம் என்கிறார். அலக்தகம் தான் தமிழ் அரக்கு ஆனது. லக்தகம் லாக்ஷா என்றும் அந்த அரக்கையே சொல்வதிலிருந்துதான் லாக்.
வித்யார்த்தியான நான் என்றைக்கு அந்த சரண தீர்த்தத்தை பெறுவேன் என்று வினயமாக கேட்கிறார். வித்யார்த்தி என்றால் வித்யையை விரும்பும் மாணாக்கன். ஜகத்திற்கே ஆச்சாரியால் பிரம்ம வித்யை ஸ்ரீ வித்யை இரண்டிலும் சித்தி கண்டவர். தம்மை அப்படி சொல்லிக் கொள்கிறார். பிரகிருத்தியா மூகர்களான பிறவி ஊமைகளையும் அந்த சரண தீர்த்தம் கவி பொழிய வைக்கிறது என்னும்போது அப்படி மூகர் என்றே ஒருவர் வரப்போவதை ஆச்சாரியால் தீர்க்க திருஷ்டியில் பார்த்து சொன்னார் போல இருக்கிறது. ரொம்ப உருக்கமாக அதை சரண தீர்த்தத்தை நான் பானம் பண்ணுவது எக்காலம், கதா காலே பிபேயம் என்கிறார். என்னாலோ என்னாலோ என்று தாயுமானவர் உருகி உருகி கண்ணி பாடினார் போல. ஆக கூடி இங்கே அம்பாளின் தாம்பூல ரசம் கவித்துவ சக்தி தருவதாக சொல்லவில்லை. சொல்லியிருந்தால் கேள்வி வரும். அப்படியானால் சுப்பிரமணியரும் மகாவிஷ்ணுவும் இந்திரனும் எங்கே கவி பாடியிருக்கிறார்கள் என்று. அதனால் அது வெற்றி வீரர்களுக்கு வரவேற்பு, ரிசப்ஷன், வருங்கால வெற்றிக்கு சக்தி தருவது, பரம ஞானப்பிரதம். அல்லது சித்தே முந்தி சொன்ன மாதிரி சொல்லி முடியாத பல பிரதம் என்று நாம் வைத்து கொள்ளும்படி வெறுமனே விற்றிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.